Raebareli மக்களுக்காக உழைப்பவர்கள் யார்? புள்ளி வைத்த கூட்டணியா பாஜகவா? rahul gandhi ஒரு அடிப்படை ஆதாரமில்லாத குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். congress Raebareli மக்களுக்காக உழைக்கிறதாம், மறுபக்கம் பாஜகவுக்கும் அதானிக்கும் அம்பானிக்காகவும் மட்டுமே உழைக்கிறாங்களாம். கொஞ்சமாவது மனசாட்சி வேண்டாம்? நீங்க அப்படியே தொகுதி மக்களுக்கு உழைச்சி தள்ளிட்டாலும் அப்படியே நாங்க அசந்து போயிடுவோம் பாருங்க. இந்த குற்றச்சாட்டுக்கு amit shah அவர்கள் கடுமையான எதிர்வினையை ஆற்றியிருக்கிறார். மக்களுக்கு உண்மையில் ஒரு கஷ்டம் என்ற சமயத்தில் இவர்களெல்லாம் எங்கே போனார்கள்? சொல்லப்போனால் ரேபரேலி தொகுதியில் பல விபத்துகள் நடந்திருக்கின்றன. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அனல் மின் நிலையத்தின் கொதிகலன் வெடித்து மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டது. பச்சராவன் பகுதியில் மிகப்பெரிய ரயில் விபத்து ஏற்பட்டது. இதுபோன்ற சமயத்தில் உத்தரப்பிரதேசத்தின் மாநில அமைச்சர்களும் தற்போதைய பாஜகவின் வேட்பாளருமான Dinesh Pratap Singh அவர்கள் மக்களோடு மக்களாக களத்தில் இறங்கி பணியாற்றியிருக்காரு. அப்போதெல்லாம் மக்களுக்காக உழைப்பதாக உதார் விட்டு கொண்டிருக்கும் நீங்க எங்க போனீங்க? மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அமைதியாக இருந்துவிட்டு தேர்தல் நேரத்தில் ஓடி ஓடி பஞ்சு டைலாக் பேசினா மட்டும் போதுமா? அது சரி, நீங்க Amethi யில் உழைத்த லட்சணத்தை தான் நாங்க பார்த்தோமே. congress முக்த் பாரத் என்ற முழக்கத்திற்கு பிள்ளையார் சுழி போட்டது Amethi தொகுதிதானே. நேரு குடும்பத்தினர் பரம்பரை தொகுதியாக இருந்த Amethi உங்கள் மக்கள் பணிகளை கண்டு புலகாங்கிதம் அடைந்து அந்த தீர்ப்பு தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த தேர்தல் படுதோல்வி. vayanad டில் அப்படி என்ன மக்கள் பணி செய்து கிழிச்சிட்டீங்க என்று இப்போது அங்கிருந்தும் பயந்து ஓடுறீங்க. அட, மக்களின் பிரச்சனைக்கு தான் நீங்க முன் வரவில்லை. குறைந்தபட்சம் மக்களின் மகிழ்ச்சியிலாவது பங்கு கொண்டிருக்கலாம் அல்லவா? கோடிக்கணக்கான இந்து மக்களின் ஐநூறு வருட கனவான ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கு நீங்கள் ஏன் வரவில்லை? அட, இன்று வரை ராமர் கோவிலுக்கு செல்வதற்கு கூட உங்களுக்கு மனசு கிடையாது. ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கிக்காக மட்டும் உழைக்கிறேன் என்று வேண்டுமானால் நீங்கள் சொல்லிக் கொள்ளலாம். இம்முறை ரேபரேலி தொகுதியிலிருந்து இவர்களுக்கு விழப்போகும் இந்த அடி இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் Amethi யில் விழுந்ததை விட அதிபயங்கரமாக இருக்கும்.